தொடர் கனமழையால் ஓசூர் கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணை முழு கொள்ளளவை எட்டி வரும் நிலையில் அதிக அளவில் நுரை பொங்கி செல்வதால் விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கோபால் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கோபால், இந்த நுரை பொங்கி வருவதற்கு என்ன காரணமாக சொல்லப்படுது? சுற்றுவட்டார பகுதி மக்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்க? விவரங்கள்.
நிச்சயமாக அர்னிஷ், தொடர் மழை காரணமாக எதிரொலி ஓசூர் அடுத்த கெலவரப்பள்ளி நீர்த்தேக்க அணைக்கு நீர்வரத்து மூணாவது நாளாக அதிகரித்துள்ளது. அணை கொள்ளளவு பார்த்தீங்கன்னா எட்டி வரும் நிலையில் ஆற்றின் அதிகமான நுரை பொங்கி காட்சி அளிக்கிறது. கர்நாடகா நீர்பிடிப்பு பகுதிகளில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தொடர்ந்து மழை பெய்து வருவ காரணத்தினால் அணை முழுவதும் கொள்ளை எட்டியது. 44.28 கனஅடியாக நிரம்பியுள்ளது. சேகரிக்கப்பட்ட 41.98 கனஅடியாக சேகரிக்கப்பட்டு வருது. கர்நாடகா பகுதியில் நந்திமலை உற்பத்தி ஆகக்கூடிய தண்ணியை வந்து ஒருத்தூர் வழியாக வந்து கெலவரப்பள்ளிக்கு அணுகிறது. தொடர்ந்து கர்நாடகா பகுதியிலிருந்து 5 நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. அது மட்டும் இல்லாம கர்நாடகா பகுதியில் வந்து துணி தயார் செய்யும் தொழிற்சாலைகள் அதிகமாக வந்து இப்ப செயல்பட்டு வருகிறது. இரவு நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த ரசாயன கழிவுகளை மட்டும் அந்த தண்ணி வர நேரத்துல பார்த்து அந்த தண்ணி வெளியேற்றப்படுகிறது. அதனால வந்து வரக்கூடிய தண்ணி வந்து ரசாயன கழிவுகள் வர்றதுனால வந்து நுரை பொங்கி காட்சி அளிக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த தண்ணி வந்து இந்த ஆடு மாடுக்கு எதுக்குமே பயன்பாட்டுக்கு வராத நிலையும் இருக்கிறது. குறிப்பாக வேதனையை அளிக்கிறது விவசாயிகள். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கோபால்.